إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، وقال الله تعالى في القرآن المجيد والفرقان الحكيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: ذاق طعم الإيمان من رضي بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسولا صلى الله عليه وسلم. வணங்குவதற்கும் வணங்கப்படுவதற்கும் தகுதி பொருந்திய ஏகநாயனான அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக, அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ், அவனுடைய சாந்தியும் கிருபையும் நமது வாழ்வியல் வழிகாட்டி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் அன்னாரின் அடிச்சுவட்டை அடிபெறலாமல் பின்பற்றி வாழ்வதற்கு முயற்சி செய்த சத்திய சஹாபாக்கள் மீதும் இன்னும் அல்லாஹ்வுடைய மார்க்க உபதேசத்தை கேட்டு நம்முடைய ஈமானுக்கு வலுவை சேர்க்கும் முகமாக இந்த ஜும்மாவுடைய தினத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக அமீன் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக, அல்லாஹ்விடத்திலே நம்பிக்கை வைத்தவனாக என்னுடைய உரைக்குள்ளே செல்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கஅபிடத்திலே வந்தார்கள். வந்து இப்படியே கேட்டார்கள், ஏதாவது எனக்கு உபதேசம் செய்யுங்கள், அந்த உபதேசத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய பயம் என்னுடைய உள்ளத்திலே விதைக்கப்பட வேண்டும். ஏதாவது எனக்கு உபதேசம் செய்யுங்கள், அந்த உபதேசத்தின் மூலமாக மறுமையினுடைய சிந்தனை எனக்கு ஏற்பட வேண்டும். ஏதாவது எனக்கு உபதேசம் செய்யுங்கள், அந்த உபதேசத்தின் மூலமாக நான் பாவங்களை விட்டு கலைந்து நன்மைகளை அதிகப்படியாக செய்ய வேண்டும். யார் இந்த உமர்? உமரை பார்த்து இப்படி சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமர் இந்த தெருவிலே நடந்தால் அடுத்த தெருவிலே இவருக்கு பயந்து அப்படியே ஓடி போவாங்க. அந்த அளவுக்கு அப்படியான உமர் அவர்கள் கஅபிடத்திலே வந்து கேட்டார்கள், ஏதாவது ஒரு உபதேசம் செய்யுங்கள். ஆக உதடுகளிலே ஒளிந்திருக்கக்கூடிய அந்த ஒற்றை வார்த்தை அல்லாஹ் நாடினால் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். அல்லாஹ் தஆலா நமக்கு நாடுவானாக. பேசக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் அல்லாஹ் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி அல்லாஹ் சித்தப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த சுவனத்தை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை உருவாக்குவானாக. ஆமீன். அன்பிற்கினியவர்களே, ஹஜ்ஜத்துல் வதா பெருமானாருடைய கடைசி ஹஜ் என்று சொல்லப்படும் அந்த ஹஜ்ஜத்துல் வதாவிலே சுமார் லட்சத்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் குழுமி இருக்கக்கூடிய தருணம். பெருமானாருடைய நாவிலிருந்து ஏதாவது வார்த்தைகள் வருமா என்று சஹாபாக்கள் தன்னுடைய காதுகளை தீட்டிக் கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்திலிருந்து இப்படியாக ஒரு வஹியை இறக்கின்றான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. இந்த வசனத்தை சொன்ன உடனேயே அத்துணை சஹாபாக்களுக்கும் சந்தோஷம். ஏன்? அதனுடைய அர்த்தம் புரிந்தால் நமக்கும் சந்தோஷம் ஏற்படும். சொன்னார்கள், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய நாள் இந்த மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன். எந்த நபிமார்களுக்கும் எந்த ரசூல்மார்களுக்கும் அல்லாஹ் கொடுக்காத மிகப்பெரிய ஒரு பேற்றை அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுத்தான். இந்த மார்க்கத்தை ஒரு முழுமைப்படுத்தப்பட்ட ஒரு மார்க்கம், ஒரு முழுமைப்படுத்தப்பட்ட வேதம். ஆக அல்லாஹ் இப்படியே சொல்லி காட்டுகின்றான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய நாள் இந்த மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமத்தை என்னுடைய ரஹமத்தை உங்கள் மீது நான் சொரிந்து விட்டேன். வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா, இந்த மார்க்கத்தை நான் அப்படியே அணைத்துக் கொண்டேன், இந்த மார்க்கத்தை நான் அப்படியே பொருந்திக் கொண்டேன். இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியிலே சொன்ன மாத்திரத்திலேயே அத்துணை அத்துணை பேருக்கும் சந்தோஷம். இந்த சந்தோஷத்திற்கு மத்தியிலே ஒரு விசும்பல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விசும்பலை நோக்கி ஒரு பார்வை, அந்த விசும்பலை நோக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பார்வை. அப்பொழுது சொன்னார் அந்த நபி தோழர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கேட்டார்கள், உன்னுடைய அழுகைக்கு காரணம், உன்னுடைய அழுகைக்கு காரணம், உன்னுடைய விசும்பலுக்கு காரணம் என்ன? அப்பொழுது சொன்னார், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கினார். அப்படிதானே? ஆக இறக்கும் பொழுது நாங்கள் ஓடோடி வந்து உங்களிடத்தில் அந்த வசனத்தை உள்வாங்கி அதை மனனம் செய்து இந்த வாழ்க்கையிலே நாங்கள் செயல்படுத்தினோம். ஆனால் இந்த மார்க்கத்தை இன்றைய தினத்திலே அல்லாஹ் முழுமைப்படுத்தி விட்டார். ஆக ஒரு முழுமைப்படுத்தப்பட்ட பின்னால் கண்டிப்பாக இந்த மார்க்கத்தை பின்பற்றுவதிலே ஒரு தொய்வு ஏற்படும். ஒரு ஏற்றம் அடைந்த பின்னால் கண்டிப்பாக இரக்கம் இருக்கும் அல்லவா? ஆக இந்த மார்க்கத்தை நாங்கள் ஓடி ஓடி போய் முழுமையாக பின்பற்றினோமானால் முழுமைப்படுத்த பின்னால் கண்டிப்பாக வரக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே ஒரு பலகீனம் ஏற்படும், வரக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே ஒரு தொய்வு ஏற்படும் மார்க்கத்தை பின்பற்றுவதிலே. அதை கேட்ட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியின் மூலம் அதை ஆமாம் என்று சொன்னார்கள். உண்மைதானே? நமக்கு மத்தியிலே எத்துணை எத்துணை பலகீனங்கள் இந்த மார்க்கத்தை உள்வாங்குவதிலே, நமக்கு மத்தியிலே எத்துணை எத்துணை பலகீனங்கள் மார்க்கத்தை செயல்படுத்துவதிலே. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பலகீனமாக இருக்கக்கூடிய நேரத்திலே, தொய்வு வரக்கூடிய நேரத்திலே பெருமானார் நம்மை பக்குவப்படுத்துவதற்காக மரணத்துடைய சிந்தனையை விதைத்தார்கள். இன்றைய ஜும்மாவினுடைய தலைப்பாக மரணத்துடைய சிந்தனையை எடுத்திருக்கின்றோம்.
ஆக மரணத்துடைய சிந்தனை என்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்துமானால் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் எந்த காலகட்டத்திலும் மரணத்துடைய பயத்தை ஏற்படுத்தவில்லை, மரணத்துடைய சிந்தனையை விதைத்தார்கள். ரொம்ப வித்தியாசம் இருக்கு, ரொம்ப வித்தியாசம் இருக்கும். மரணத்துடைய பயத்திற்கும் மரணத்துடைய சிந்தனைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உள்வாங்கக்கூடிய மக்களுக்கு, இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பாக மரணத்துடைய சிந்தனை விதைக்கப்படும். அந்த சிந்தனையின் மூலம் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்துவான். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் இப்படி சொல்லுவான் அல்லவா, குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்துமாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். அப்படிதானே? வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், அல்லாஹ்வுடைய முகத்தை தவிர, அல்லாஹ்வுடைய முகத்தை தவிர இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை படைப்புகளும் அழிக்கப்படக்கூடியது. அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டாலும் சரி, அல்லாஹ்வை மறுத்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய வஸ்துக்களை வணங்கினாலும் சரி, அத்துணை மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே இடம் மௌத். உண்மைதானே? யாராலும் அதிலிருந்து கடந்து செல்ல முடியாது. எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடம் மௌத். அந்த ரூஹுக்கு அல்லாஹ், அந்த ஆத்மாவிற்கு அல்லாஹ் மிகப்பெரிய பலத்தை கொடுத்திருக்கின்றான். எவ்வளவு பெரிய மார்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் தெரியுமா நாமெல்லாம்? நமக்கு மட்டும் அல்லாஹ் இந்த ஹிதாயத்தை கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய வஸ்துகளை, பொம்மைகளை, மாட்டை, மாட்டினுடைய மூத்திரத்தை இபாதத் என்று சொல்லி குடிக்கக்கூடிய ஒரு அசிங்கமான ஒரு நிலைக்கு நாம் எல்லாம் தள்ளப்பட்டிருப்போமானால் அல்லாஹ்வுக்கு மட்டுமே சாஷ்டாங்கம் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேஜி அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். பொருளாதாரத்திலே உச்சாணியை தொட்டிருப்பவர்கள், அதிகாரத்திலே உச்சாணியை தொட்டிருப்பவர்கள், படிப்பிலே உச்சாணியை தொட்டிருப்பவர்கள், ஒரு கல்லை பார்த்தோன்னே தொப்புன்னு விழுந்துருவாங்க. உண்மையா இல்லையா? யாருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்க நாடுவானோ அதனுடைய உள்ளங்கள் அப்படியே திறக்கப்படுகின்றன. ஃபமை யுரிதில்லாஹ அன் யஹ்தியஹு யஷ்ரஹ் சத்ரஹு லில் இஸ்லாம். யாருக்கு அல்லாஹ் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கொடுக்க நாடுவானோ அவருடைய உள்ளங்கள் அப்படியே திறக்கப்படுகின்றன. திறக்கப்பட்ட உள்ளங்கள் நம்முடைய உள்ளங்கள். ஆக அந்த உள்ளங்கள் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ்வை நோக்கி. ஆக நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் அல்லாஹ்வை நோக்கி எப்படி இருக்க வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு க்ஷண நேரத்திலும் மரணத்துடைய சிந்தனையை விதைத்துக் கொண்டே இருந்தார்கள். உதாரணமாக தொழுகை, நம்ம ரொம்ப ஆழமா சிந்திக்க வேணாம். பல இடங்கள்ல தொழுகையின் மூலம் எந்த அளவுக்கு பெருமானார் மரணத்துடைய சிந்தனையை விதைத்தார்கள் தெரியுமா? நீங்க ஆழ்ந்து தொழுதா உங்களுக்கு தெரியும். அதான் உலமாக்கள் இப்படி சொல்லுவார்கள், தொழுகையிலே உயிரோட்டம் இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றங்களை உங்களால் உருவாக்க முடியும். ஒது செய்து விட்டால், உதாரணத்திற்கு ஒது செய்து விட்டால் அப்படியே வானத்தை பார்த்து அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, வேற துவாக்களும் இருக்கு. இந்த துவாவை சொன்ன உடனேயே ஆதாரப்பூர்வமான செய்தி சுவனத்தினுடைய 8 வாசல்கள் திறக்கப்படுகின்றன. உண்மைதானே? நம்ம ஒரு வீட்டுக்கு போறோம், கதவு தட்டப்படுகிறது, கதவை திறந்தாச்சு, உள்ள போவோமா இல்லையா? அதேதான், ஒது செய்த உடனேயே சுவனத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றன. ஆக ஒதுவை முடித்துவிட்டு தொழுகைக்கு நாம் நிற்க ஆரம்பித்து விடுவோம். பெருமானார் இப்படியே சொல்லுவார்கள், நீங்கள் அல்லாஹ்வை பார்க்க வேண்டும், இல்லை என்றால் அல்லாஹ் உங்களை பார்க்க வேண்டும். இப்படியான தொழுகை உங்களுக்கு மத்தியிலே இருக்க வேண்டும். அதாவது இஹ்லாஸோடு உயிரோட்டத்தோடு உங்களுக்கு தொழுகை இருக்க வேண்டும். காரணம், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சம்பாஷணை செய்ய ஆரம்பித்து விட்டீர்கள். என்ன சம்பாஷணை? யா அல்லாஹ், இந்த தொழுகைக்கு பிறகு கண்டிப்பாக மௌத். ஏனென்றால் சுவனத்துடைய வாசல்கள் திறக்கப்பட்டு விட்டன. ஆக வாசல்கள் திறக்கப்பட்டு விட்டன. சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் நமக்கு கண்டிப்பாக இந்த உலகத்தை விட்டு நாம் கடந்து செல்ல வேண்டும். சரி, யதார்த்தமாக சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு மௌத் வர வேண்டும், உண்மைதானே? ஆக சுவனத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் மௌத் வர வேண்டும். ஆக சுவனத்துடைய வாசல்கள் திறக்கப்பட்டு விட்டன. அல்லாஹ்விடத்திலே சம்பாஷணை செய்ய ஆரம்பித்து விட்டோம். அதற்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை சுவனமாகத்தான் இருக்கும் என்பதாக இப்படி தொழுதால் மரணத்துடைய சிந்தனை அந்த இடத்திலே விதைக்கப்படுகிறது, உண்மைதானே? ஒரு சர்வ சாதாரணமாக ஒரு சாதாரணமான செயல். ஒவ்வொரு நாளும் தொழக்கூடிய மக்களுக்கு இந்த சிந்தனை ஏற்பட்டு விட்டால் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை அல்லாஹ் நமக்கு மத்தியிலே ஏற்படுத்துவான். பெருமானார் இப்படியான மாற்றங்களை தான் அந்த இடத்திலே விதைத்தார்கள். பெருமானார் உருவாக்கிய சமுதாயமே வேறங்க. ஒரு நாள் அபூபக்கரும் உமரும், ஒரு நாள் அபூபக்கரும் உமரும் ரலியல்லாஹு அன்ஹுமா இப்படியே பேசிக்கொண்டார்கள். பெருமானாருடைய இழப்பு என்பது நமக்கு தாங்க முடியாத இழப்பு, உண்மைதானே? இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, ஒரு இறப்பினுடைய வீட்டுக்கு நீங்க போறீங்க, போன உடனேயே ஒருவர் அவருடைய பிள்ளையை இழந்து விட்டார். அந்த பிள்ளைக்கு அல்லாஹ் தாலா மௌத்தை கொடுத்து விட்டான். அவரிடத்திலே சென்று நாம் இப்படி சொல்கின்றோம், அழாதீர்கள், கவலைப்படாதீர்கள், சபரோடு இருங்கள், பொறுமையோடு இருங்கள். ஏனென்றால் இந்த இழப்பை விட பெருமானாருடைய இழப்பு என்பது மிகப்பெரியது. ரொம்ப ஆழமா சிந்திக்கணும். அப்படி இப்னு தைமியாவுடைய வார்த்தை என்ன? ஒரு சகோதரர் இப்படியே சொல்லி காட்டுகின்றார், உங்களுடைய பிள்ளை இழந்து விட்டதா, நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்களுடைய பிள்ளையினுடைய இழப்பை விட பெருமானாருடைய இழப்பு என்பது இதை விட அதிகம். ஏனென்றால் பெருமானார் இப்படியே சொன்னார்கள், உங்களுடைய அதிகப்படியான நேசிப்பும் அதிகப்படியான இழப்பும் என் மீது மட்டும்தான். ஈமானுடைய தரம் என்ன? உங்களுடைய அதிகப்படியான நேசிப்பு, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பெற்றோர்கள், இன்னும் உலக மக்கள் அனைத்தையும் விட நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்க வேண்டும். அதே போல உங்களுக்கு மிகப்பெரிய துன்பமாக இருக்கட்டும், மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கட்டும், அது அல்லாஹ்வுடைய தூதருடைய இழப்பாகத்தான் இருக்க வேண்டும். இந்த வார்த்தையை சொல்லி அந்த மனிதர் சபர் அடையவில்லை என்றால், பொறுமை அடையவில்லை என்றால் கண்டிப்பாக அவர் இஸ்லாமிய வட்டத்திற்கு வெளியே இருக்கிறார். இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை தத்துவம். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை தான் உருவாக்கினார்கள், பேசினார்கள். அபூபக்கரும் உமரும் பேசிக்கொண்டார்கள். பெருமானாருடைய இழப்பு என்பது மிக தாங்க முடியாத இழப்பு. அதைவிட அவருடைய தாயாருக்கு ரொம்ப அதிகப்படியான இழப்பு, அப்படிதானே? ஒரு குழந்தையினுடைய இழப்பு என்பது சொந்த பந்தங்களை காட்டிலும் பெற்றோர்களுக்கு அதிகப்படியான வருத்தத்தை ஏற்படுத்தும். உண்மை. சின்ன வயசுல இருந்தே வளர்த்திருப்பாங்களே. சொன்னார்கள், வாங்க நம்ம உம்மு ஐமனுடைய வீட்டிற்கு செல்வோம். யார் இந்த உம்மு ஐமன்? அல் பராக்கா என்று சொல்லக்கூடிய உம்மு ஐமன், அல்லாஹ்வுடைய தூதரை வளர்த்த தாயார். நேராக அபூபக்கரும் உமரும் உம்மு ஐமனுடைய வீட்டிற்கு சென்றார்கள். சலாம் சொல்லப்படுகிறது. உம்மு ஐமனை பார்த்த உடனேயே அங்கிருந்து வ அலைக்கும் சலாம் என்று மறுமுகம் சொல்லப்படுகிறது. உம்மு ஐமனை பார்த்த உடனேயே உம்மு ஐமனுக்கும் அழுகை, இங்கே அபூபக்கருக்கும் அழுகை, ஒரு பக்கம் உமருக்கும் அழுகை. அழுகை அங்கே தாங்க முடியவில்லை. காரணம், பெருமானுடைய இழப்பு அந்த அளவுக்கு. அன்னை ஆயிஷா இப்படியே கேட்பாங்க அபு ஹுரைராவை பார்த்து, எப்படிங்க மண்ணை போட முடிஞ்சுது உங்களால? அல்லாஹ்வுடைய தூதர் மீது எப்படி மண்ணை போட முடிஞ்சுது? அந்த அளவுக்கு மிக ஆழிய இழப்பு பெருமானாருடைய இழப்பு என்பது. இந்த உலகத்திலே நீண்ட காலம் ஒரு மனிதர் வாழ வேண்டும் என்றால் கண்டிப்பாக அது அல்லாஹ்வுடைய தூதருக்கு மட்டும்தான் சாத்தியம். அதுவே அவர்களுக்கு இல்லை, 63 வயது அப்படிதானே? ஆக உம்மு ஐமனை பார்த்து அபூபக்கர் இப்படியே சொன்னார்கள். வரலாற்றிலே பொதிக்கப்பட்ட மிக அற்புதமான வார்த்தை, அழாதீர்கள் தாயே, அழாதீர்கள் தாயே, கண்டிப்பாக பெருமானாருடைய இழப்பு என்பது மிக மிக ஆழிய இழப்பு தான், அழாதீர்கள். அப்பொழுது உம்மு ஐமன் இப்படியே சொன்னார்கள், மா அபுகி அல்லாஹ் அகூன அலமு அன்ன மா இன்தல்லாஹி கைருன் லி ரசூலிஹி வலாக்கின் அபுகி அன்னல் வஹ்ய கத் இன்கதஅ மினஸ் ஸமா. ரொம்ப அற்புதமான வார்த்தை இது. மா அபுகி, நான் அதற்காக அழவில்லை. எதற்காக? பெருமானாருடைய இழப்பிற்காக நான் அழவில்லை. காரணம் என்ன தெரியுமா? மா அபுகி அல்லாஹ் அகூன அலமு அன்ன மா இன்தல்லாஹி கைருன் லி ரசூலி. அல்லாஹ்வுடைய தூதர் நம்மோடு இருப்பதை விட, அந்த பெருமானார் நம்மோடு இருப்பதை விட அல்லாஹ்வோடு இருப்பது சாலச் சிறந்தது. உண்மைதானே? நாம் கூட மனைவி மக்களோடு இங்கே இருப்பதை விட அல்லாஹ்வோடு இருப்பது சாலச் சிறந்ததுதான். உண்மை அதுதான். சொன்னாங்க, வலாக்கின் அபுகி, நான் எதற்காக அழுகின்றேன் தெரியுமா? அன்னல் வஹ்ய கதின் கதஅ மினஸ் ஸமா. நம்ம ஒவ்வொரு நாளும் ஏதாவது நல்ல காரியங்களை செய்தால் அல்லாஹ் நம்மை பாராட்டும் முகமாக வானத்திலிருந்து வஹ்யை இறக்குவான். அதே போல ஏதாவது நாம் தவறுகள் செய்தால் நம்மை திருத்தும் முகமாக அல்லாஹ் கண்டித்து வானத்திலிருந்து வஹியை இறக்குவான். ஆனால் கதஅ மினஸ் ஸமா, பெருமானாருடைய இழப்பு என்பது அந்த வானத்திலிருந்து வரக்கூடிய வஹியை அப்படியே தடுத்து விட்டது. உண்மைதானே? உம்மு ஐமன் எப்படி புரிந்து கொண்டார் பாருங்கள். நாமெல்லாம் குர்ஆனை எப்படி புரிந்து கொண்டோம், உம்மு ஐமனுடைய புரிதல் இந்த அளவுக்கு இருக்கிறது. சொல்வார்கள், அந்த குர்ஆனுடைய வெயிட்டேஜ், அந்த குர்ஆனுடைய கணம் எந்த அளவுக்கு தெரியுமா? இங்கிருந்து சுமார் முதல் வானத்திற்கு 500 வருடங்கள் தூரம் நாம் நடைப்பயணம் செய்தால், ஆதாரப்பூர்வமான செய்தி, நீங்கள் வரலாறை படித்தால் உங்களுக்கு தெரியும். முதல் வானத்திலிருந்து இரண்டாவது வானத்திற்கு 500 வருடங்கள் நீங்கள் பயணம் செய்தால் அந்த அளவுக்கு தூரம். அது நம்மளுடைய பயணம் அல்ல, நம்முடைய வருட கணக்கு அல்ல, அல்லாஹ்வுடைய கணக்கு. அல்லாஹ் எப்படி கேட்பான் அல்லவா, இந்த உலகத்திலே எத்துணை வருடங்கள் வாழ்ந்தீர்கள் இந்த பூமியிலே, ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் பாதி அப்படின்னு சொல்லுவோம். ஆக அந்த பாதியை அந்த கணக்கிலே வைத்து இப்படி உலமாக்கள் சொன்னார்கள், முதல் வானத்திலிருந்து இரண்டாவது வானத்திற்கு 500 வருட காலம், இரண்டாவது வானத்திலிருந்து மூன்றாவது வானத்திற்கு 500 வருட காலம், மூன்றாவது வானத்திலிருந்து நான்காவது வானத்திற்கு 500 வருட காலம், நான்காவது வானத்திலிருந்து ஐந்தாவது வானத்திற்கு 500 வருட காலம், ஐந்தாவது வானத்திலிருந்து ஆறாவது வானத்திற்கு 500 வருட காலம், ஆறாவது வானத்திலிருந்து ஏழாவது வானத்திற்கு 500 வருட காலம், அங்கிருந்து மிகப்பெரிய தண்ணி அது 700 வருட காலம், அதை தாண்டி அல்லாஹ்வுடைய குர்ஷ், அதை தாண்டி அல்லாஹ்வுடைய அர்ஷ், அதற்கு பின்னால் அல்லாஹ். குர்ஷை பத்தி இப்படி உலமாக்கள் விளக்கம் சொல்லுவாங்க. வானத்தையும் பூமியையும், 7 வானத்தையும் 7 பூமியையும் ஆதாரப்பூர்வமான செய்தி, 7 வானத்தையும் 7 பூமியையும் இந்த வளையம் போல செய்து அந்த வளையத்தை பாலைவனத்திலே போட்டால் அந்த பாலைவனம் தான் அல்லாஹ்வுடைய குர்ஷ், அந்த வளையம் அல்லாஹ்வுடைய குர்ஷ் அல்ல. ரொம்ப யோசிச்சீங்கன்னா புரியும். 7 வானத்தையும் 7 பூமியையும் இந்த வளையம் போல செய்து பாலைவனத்திலே போட்டால் அந்த பாலைவனம் தான் அல்லாஹ்வுடைய குர்ஷ். அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டம் அல்லாஹ்வுடைய குர்ஷ். அதை விட மிக பிரம்மாண்டம் அல்லாஹ்வுடைய அர்ஷ், அதை விட மிக மிக பிரம்மாண்டம் அல்லாஹ். அந்த அல்லாஹ்விடத்திலிருந்து வஹி இறங்குகிறது. நம்மளாம் குர்ஆனை சர்வசாதாரணமா நெருங்குறோம்ல, அப்படியே வஹி இறங்கும் பொழுது இப்படியே சொல்லப்படும். அப்படியே எல்லாம் லாக்டவுன், நம்மளாம் லாக்டவுனை பார்த்துருப்போம்ல, வானத்திற்கு அப்படியே ஷீல்டு, சில பறக்கக்கூடிய ஜின்கள் அப்படியே ஃபர்ஸ்ட் வானத்துக்கு வந்து ஒட்டு கேட்பாங்க, எல்லாம் தடை செய்யப்படும், யாருமே நுழைய முடியாது. வானத்திலிருந்து வஹி இறங்கும் பொழுது தன்னுடைய ரெக்கைகளை அப்படியே அடித்துக் கொள்வார்கள் பயத்தின் மூலம். அப்படியே அமைதியாக அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி ஒவ்வொரு விஷயங்களும் அல்லாஹ்விற்கு பயந்து திக்ரு செய்யப்படும். அந்த அளவுக்கு ஒரு கனமான ஒரு வெயிட்டேஜான வஹியை தான் பெருமானாருக்கு கொடுக்கப்படும். சாதாரண வஹி அல்ல அது. இந்த குர்ஆன் என்பது சாதாரண குர்ஆன் அல்ல. அந்த வெயிட்டேஜான அந்த கனமான வார்த்தையை தான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்கப்படும். அப்படியே வேர்த்து வேர்த்து ஊத்திரும். நம்ம பார்ப்போம்ல வரலாறுல, என்னடா வேர்த்து ஊத்துது, அப்படி அல்ல. இந்த அளவுக்கு வெயிட்டேஜான குர்ஆனை, இந்த அளவுக்கு வெயிட்டேஜான கனமான வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்கப்படும். இந்த வார்த்தையை தான் உம்மு ஐமன் இப்படி சொன்னார்கள், கதஅ மினஸ் ஸமா, வானத்திலிருந்து வரக்கூடிய வஹி அப்படியே நின்று விட்டது, அதற்காகத்தான் வருத்தப்படுகின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி உருவாக்கப்பட்ட சமூகம் சஹாபாக்களுடைய சமூகம். நாம் எப்பொழுதாவது இப்படி நினைத்திருக்கின்றோமா? அல்லாஹ்வுடைய வஹியோடு எந்த அளவுக்கு அந்த சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள். உலமாக்கள் இப்படி சொல்லுவார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பேச வேண்டுமா, நீங்கள் தொழ ஆரம்பித்து விடுங்கள். அல்லாஹ் உங்களிடத்தில் பேச வேண்டுமா, நீங்கள் குர்ஆன் ஓத ஆரம்பித்து விடுங்கள். எப்பொழுது நீங்கள் குர்ஆன் ஓத ஆரம்பிக்கின்றீர்களோ அல்லாஹ் உங்களிடத்திலே பேச ஆரம்பித்து விடுவான். ஆதாரப்பூர்வமான செய்தி. அல்ல குர்ஆனுடைய வெயிட்டேஜ் அந்த அளவுக்கு கனம் சகோதரர்களே. அந்த அளவுக்கு கனமான வார்த்தை தான் நம்ம எல்லாம் உள்ளுக்குள்ளே வாழ்ந்திருக்கின்றோம், அப்படியே உள்ளுக்குள்ளே வாங்கி இருக்கின்றோம். லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலில் லரஅய்தல் காஷிய முத்தஸத்திஅன் மின் ஹஷ்யத்தில்லாஹ். அப்படியே குர்ஆன் மலையின் மீது நாம் இறக்கி இருந்தோம் என்றால் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக இந்த மலை அப்படியே தூள் தூளாக நொறுங்கிவிடும். அல்லாஹ் நமக்கெல்லாம் கொடுத்து விட்டான். இந்த மனித சமுதாயம் அப்படியே இந்த குர்ஆனை ஏந்தி கொண்டதானால் குர்ஆனுக்கு முன் உதாரணமாக வாழக்கூடிய சமூகம் அப்படியே பின்தங்கிய சமூகமாக. அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலகீனங்கள் வரக்கூடிய நேரத்திலே மௌத்தினுடைய சிந்தனையை ஏற்படுத்தினார்கள். உங்களுடைய உடல் பயிற்சி, உங்களுடைய மூச்சு பயிற்சி, உங்களுடைய தேக பயிற்சி எல்லாமே நோயை விட்டு தூரப்படுத்துமே தவிர மௌத்தை விட்டு தூரப்படுத்தாது. உண்மைதானே? அது எதுவாக இருந்துட்டு போட்டும், எல்லாமே நோயை விட்டு தூரப்படுத்தும். ஆரோக்கியமாக வாழ முடியுமானால் மௌத்தை விட்டு ஒரு காலத்திலும் தூரப்படுத்தாது. ஆக ஒருவருடைய இழப்பு என்பது மிகப்பெரிய இழப்பு சகோதரர்களே. அடுத்த கட்டத்திற்கு நாமெல்லாம் பயணமாக இருக்கின்றோம். நாமெல்லாம் இந்த உலகத்திலே இருப்பதற்காக நம்மை அல்லாஹ் அனுப்பவில்லை, இறப்பதற்காக அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றான். உண்மைதானே? நம்முடைய அடுத்த கட்ட வாழ்க்கை என்பது மிக பிரம்மாண்டமான வாழ்க்கை. இந்த ரூஹுடைய பயணம் என்று மிக பிரம்மாண்டமான பயணம். அந்த பயணத்தை நோக்கி நாம் சரியான அடிப்படையிலே செயல்படுத்த வேண்டும் என்றால் கண்டிப்பாக நமக்கு மத்தியிலே மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும், மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். அல்லாஹ் யாருக்கு எப்பொழுது ஹயாத்தை கொடுப்பான், மௌத்தை கொடுப்பான்னு தெரியாதுங்க. நம்முடைய இரு உறவினர் வீட்டில் 7 மாதம் அந்த பெண்மணிக்கு அரை பிரசவம், குறை பிரசவம். பிரைவேட்ல கொண்டு போனாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இங்கே ஒன்று தாயை காப்பாற்ற முடியும் அல்லது பிள்ளையை காப்பாற்ற முடியும். இன்னும் 7 மாதம் உள்ள ஒன்றும் சத்தம் இல்லை, கண்டிப்பாக ஏதாவது ஒன்று தான் காப்பாற்ற முடியும். உடனே என்ன பண்ணாங்க, நேராக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்துட்டாங்க. அங்கேயே அதே ஸ்ட்ராட்டஜி தான், ஒன்று தாயை காப்பாற்றலாம் அல்லது குழந்தையை காப்பாற்றலாம். கண்டிப்பாக இந்த குழந்தையை காப்பாற்றவே முடியாது, ஏன்னா எதுவுமே இல்லை அந்த குழந்தைக்கு. உடனே அங்கே இருந்து கொண்டே பக்கத்தில் ராயப்பேட்டா ஐசோஸ்டால் நடந்த சம்பவம், என்னோட உறவினர்களுக்கு நடந்த சம்பவம். ராயப்பேட்டாக்கு அங்கே போயிட்டு கபர்லாம் நோண்டி வச்சுட்டாங்க. சரி பிள்ளையை கொடுங்க, நான் அப்படியே போய் கபரில் அடக்கம் பண்ணிடுறேன். அங்கெல்லாம் ரெடியாக இருக்குது. இங்கே பிரசவிக்குது, அந்த குழந்தையும் நல்லா இருக்குது, அந்த தாயும் நல்லா இருக்குது. அந்த குழந்தை கிட்டத்தட்ட 10வது படிக்குது. ஆக ஹயாத்தும் மௌத்தும் அல்லாஹ்வுடைய கரத்திலே இருக்கிறது. என்னதான் அறிவியல் சாதனங்கள் வளர்ந்தாலும் அறிவியல் உச்சத்தை தொட்டாலும் கண்டிப்பாக அல்லாஹ் தான் ஹயாத்தை கொடுப்பான், அல்லாஹ் தான் மௌத்தை கொடுப்பான். உண்மைதானே? மூசாவிடத்துல ஃபிரௌன் இப்படியே கேட்டாங்க. ரொம்ப அற்புதமான செய்தி. நீங்க குர்ஆனை சரியா அணுகுறீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நேரா மூசா வராரு ஃபிரௌன் இடத்துல, அல்லாஹ்வை ஏத்துக்கோ அப்படின்றாரு. ஆனா ரப்புக்கும் ஆலா என்று சொன்னவன், நான் தான் ரப்பு அப்படின்னு சொன்னவன். உடனே ஃபிரௌன் ரொம்ப கேள்வி கேட்டான். ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டான். ஃபகால ரப்புக்குமா யா மூசா, ஒரு ரப்பு யார்? மூசாக்கு பக்கத்துல ஹாரூன். ஃபகால ரப்புக்குமா யா மூசா, உன்னோட ரப்பு யார் முதல்ல அதை சொல்லு. ரப்பு ரப்பு ரப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, உன்னோட ரப்பு யார் முதல்ல அதை சொல்லு. நான் தான் ரப்பு, ஆனா ரப்புக்கும் ஆலா, நான் தான் இந்த உலகத்துடைய ரப்பு. ஆனா ரப்பு நீ கொண்டு வர பத்தியா ஒரு விஷயத்தை, அந்த ரப்பு யார் சொல்லு. ஃபமா கால ரப்புக்குமா யா மூசா. அப்பொழுது சொன்னாங்க மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் ரொம்ப அற்புதமா சொன்னாங்க. கால ரப்புன அல்லதி யஅதா குல்ல ஷைஇன் ஹல்கஹு சும்ம ஹதா. ரப்புனா அல்லாஹ் கிடையாது. ரப்பு எப்படிப்பட்டவன் தெரியுமா? கால ரப்புன அல்லதி யஅதா குல்ல ஷைஇன் ஹல்கஹு சும்ம ஹதா. அல்லாஹ் ஒரு விஷயத்தை அப்படியே உருவாக்குவான், அப்படியே உருவாக்கிட்டு விட்டு போக மாட்டான். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அல்ல. மற்ற மதங்களுக்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? மற்ற மதங்கள் கடவுளை எப்படி நெருங்க வேண்டும் அப்பொழுதுதான். ஆனால் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை பெட்ரூம் கதவை தட்டும் அந்த இஸ்லாம். எந்த மார்க்கத்திற்கும் இல்லை. பெட்ரூம் கதவை தட்டும். உன்னுடைய மனைவிடத்தில் எப்படி பேச வேண்டும், உன்னுடைய மனைவிடத்தில் எப்படி உறவு கொள்ள வேண்டும், உன்னுடைய குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும், பொருளாதாரத்தை எப்படி சம்பாதிக்க வேண்டும், எப்படி செலவிட வேண்டும், நீ எப்படி தூங்கணும், நீ எப்படி முழிக்கணும், எப்படி வார்த்தைகளை பயன்படுத்தணும், அத்துணை விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்த ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். சொன்னார்கள் மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் இப்படியே சொன்னார்கள், அல்லாஹ் ஒரு விஷயத்தை அப்படியே உருவாக்கி அதற்கு சரியான வழிகாட்டுதலை யார் கொடுப்பானோ அதான் அல்லாஹ். வழிகாட்டுதலை விட்டு விட்டு அல்லாஹ் போக மாட்டான். ஒரு விஷயத்தை, ஒரு படைப்பை அல்லாஹ் உருவாக்கி விட்டால் அதற்கு சரியான ஒரு வழிகாட்டுதலை அல்லாஹ் கொடுப்பான். அவன் தான் ரப்பு. அந்த ரப்ப தான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். சாதாரண ரப்ப உங்ககிட்ட சொல்ல, அந்த ரப்ப தான் நான் உங்ககிட்ட சொல்ல. ஏனென்றால் அவனுக்கு தான் எல்லாம் தெரியும். இமாம் அபு ஹனீஃபா இடத்துல ஒரு நாத்திகன் வருகின்றான். ரொம்ப அற்புதமான செய்தி இதுவெல்லாம். வந்து கேட்டான், அல்லாஹ்வால என்ன செய்ய முடியும்? இமாம் அபு ஹனீஃபா ரொம்ப அழகா சொன்னாங்க, அல்லாஹ்வால ஹயாத்தை கொடுக்க முடியும், மௌத்தை கொடுக்க முடியும், என்னாலே செய்ய முடியும். சரி வாங்க போலாம். நேரா ஒரு கறிக்கடைக்கு போறான். இமாம் அபு ஹனீஃபா பார்த்து, நீயே ஒரு இறைச்சி துண்டை வாங்குன்றான், ஒரு கறி துண்டை வாங்குன்றான். இமாம் அபு ஹனீஃபா அந்த கறி துண்டை வாங்குறாரு. நேரா கூட்டு போறான். ஒரு மரத்தை நோண்டுறான், அந்த கறி துண்டை உள்ள வைக்கிறான், க்ளோஸ் பண்றான், வாங்க போயிடலான்றான். முடிஞ்சு. ஒரு ஒரு வாரம் கழித்து அல்லது ஒரு ஒரு மாதம் கழித்து இமாம் அபு ஹனீஃபாவை கூட வந்தான் நாத்திக்கு வந்து, வாங்க நம்ம புதைச்சோம்ல அந்த கறியை போய் பார்ப்போம் வாங்க, அப்படி எடுங்க தோண்டுங்கன்றான். தோண்டாங்க. தோண்டினா அந்த கறி துண்டுல புழு வந்திருக்கு. என்னாலேயே ஹயாத்தை கொடுக்க முடியும். உண்மைதானே? கறி துண்டுல புழு இருந்துச்சா ஆரம்பத்துல? இல்லையே. அந்த புழுவை உருவாக்கணும்னு நான் தான், என்னாலேயே ஹயாத்தை கொடுக்க முடியும். இமாம் அபு ஹனீஃபா ரொம்ப அழகா சொன்னாங்க, ரொம்ப அற்புதமான பதில் தான். இப்படி கேள்வி கேட்டாங்க, இந்த புழு, இந்த சின்ன பூச்சி எத்தனை வருட காலம் இருக்கும், இதனுடைய வெயிட்டேஜ் என்ன, இது என்ன சாப்பிடும், என்ன செய்யும், எல்லாத்தையும் சொல்லு. எல்லாத்தையும் சொல்ல முடியாது, இதெல்லாம் அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ் எப்படிப்பட்டவனா, அல்லாஹ் ஒரு விஷயத்தை உருவாக்கி விட்டு அப்படியே விட மாட்டான், அப்படியே கடந்து போக மாட்டான். அல்லாஹ் அதனுடைய எல்லா அம்சங்களையும் அல்லாஹ் சொல்லுவான். அதை உண்ணக்கூடிய உணவு, நீ சாப்பிடக்கூடிய உணவு, நீ இறக்கக்கூடிய நேரம் எல்லாவற்றையும் அல்லாஹ் சொல்லுவான். இப்படி வரும்ல, இன்ன அஹதக்கும் யுஜ்மஉ ஹல்கஹு ஃபி பத்னி உம்மிஹி 40 யௌமன் நுத்ஃபா ثم يكون علقة مثل ذلك ثم يكون مضغة مثل ذلك ثم يرسل إليه الملك فينفخ فيه الروح ويؤمر بأربع كلمات بكتب رزقه وأجله وعمله وشقي أو سعيد. அல்லாஹ் அப்படியே ஒரு குழந்தையை உருவாக்குகின்றான். எப்படி? சுமார் 40 நாட்கள் விந்து துளியாக, அடுத்த 40 நாட்கள் அப்படியே சதை ரத்த கட்டியாக, அதற்கு அடுத்து 40 நாட்கள் ஒரு சதை துண்டாக, சும்ம யுர்சலு இலைஹில் மலக்கு, அப்படியே வானத்திலிருந்து மலக்கு இறங்குகின்றார். எங்கே? அந்த கருவறைக்கு.
யுர்சலு அலைஹில் மலக்கு ஃபயன்ஃபஹு ஃபீஹி ரூஹ், அங்கே ரூஹ் ஊதப்படுகிறது. மிகப்பெரிய அறிவியல்ங்க இதெல்லாம். சர்வசாதாரணமா பெருமானார் சொல்லிட்டு போவாங்க. சுமார் 120 நாட்கள் கழித்து அங்கே உயிர் ஊதப்படுகிறது. அது மட்டுமல்ல, பிகத்பி ரிஸ்கிஹி, உன்னுடைய ரிஸ்க் அங்கே எழுதப்படுகிறது. என்னப்பா நீ சாப்பிடுவ, உன்னுடைய வாழ்வாதாரம் என்ன, எல்லாவற்றையும் எழுதப்படும். வ அமலிஹி, உன்னுடைய செயல்பாடுகள் அங்கே எழுதப்படும். வ அஜலிஹி, உன்னுடைய ஆயுட்காலம் எழுதப்படும். 10 வயசா, 20 வயசா, 30 வயதா, 40 வயதா, 70 வயதா, 80 வயதா, அத்துணை ஆயுட்காலமும் அங்கே கருவறையில் எழுதப்படுகிறது. வ ஷகிய்யுன் அவ் சயீதுன், இந்த இடத்தை பார்த்தா உமர் அவர்கள் பயந்தாங்க. வ ஷகிய்யுன் அவ் சயீதுன், நீ நல்லவனா அல்லது கெட்டவனா, அல்லாஹ்விற்கு உவப்பான காரியத்தை செய்து அல்லாஹ்விடத்தில் வாங்கக்கூடிய அந்த சோனத்தை வாங்கக்கூடிய நல்லவனா அல்லது அல்லாஹ்விற்கு மாற்றமாக செய்து நரகத்தை வாங்கக்கூடிய அநியாயக்காரனா. வ ஷகிய்யுன் அவ் சயீதுன், நீ நல்லவனா அல்லது கெட்டவனா. ஆக இத்துணை விஷயங்களையும் அல்லாஹ் எழுதுகின்றனாக. ஒரு அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு படைப்பை உருவாக்கிவிட்டு அப்படியே நகர்ந்து செல்லக்கூடியவன் அல்லாஹ் அல்ல. அல்லாஹ் இந்த அளவுக்கு சர்வ வல்லமை படைத்தவன், அல்லாஹ் இந்த அளவுக்கு சக்தி படைத்தவன். அந்த அல்லாஹ்வுடைய அடியார்கள் தான் நாம் எல்லாம். புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல நம்ம அல்லாஹ்வை இந்த அளவுக்கு அழுத்தணும் அப்படின்னா அல்லாஹ்வுடைய அடியார்கள் நாம் எல்லாம். வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா, அல்லாஹ்வுடைய இல்ம் இல்லாமல், அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் மரத்தினுடைய ஒரு இலை கூட கீழே விழாது. இந்த உலகத்திலே லட்சத்திற்கும் மேற்பட்ட மரங்கள் சுமார் 100 வருடங்களுக்கு முன்பாகத்தான் இந்த மரத்திற்கு உயிர் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்தார்கள். அதை தாண்டி மரங்களிலே மாமிச பட்சி, தாவர பட்சியை கண்டுபிடித்தார்கள். இதையெல்லாம் தாண்டி பல மரங்கள் அதிலே ஒரே ஒரு இலை கீழே விழுவதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய இல்ம், அல்லாஹ்வுடைய அறிவு, அல்லாஹ்வுடைய நாட்டம் அந்த இடத்துல இருக்கிறது. அந்த அளவுக்கு அல்லாஹ் சர்வ வல்லமை படைத்தவன். அந்த அல்லாஹ்வை பற்றி தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்திற்கு மத்தியிலே எத்தி வைத்தார்கள். அந்த அளவுக்கு வல்லமை பொருந்தியவன் அல்லாஹ் நமக்கு மத்தியிலே மாற்றங்களை ஏற்படுத்துவானாக. அல்லாஹ் நமக்கு பக்குவத்தை ஏற்படுத்துவானாக. அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. அல்லாஹ் இப்படி சொல்லுவான் அல்லவா, வசாரிஉ இலா மக்ஃபிரத்தும் மின் ரப்பிக்கும் வஜன்னா. வசாரிஉ, நீங்கள் விரைந்து செல்லுங்கள். வசாரிஉ, நீங்கள் ஓடோடி செய்யுங்கள். வசாரிஉ, நீங்கள் முந்தி செல்லுங்கள். இலா மக்ஃபிரா, அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கமும் அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய சுவனத்தின் பக்கமும் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். அப்படியாக ஒரு நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஏற்படுத்துவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய அற்புதமான மார்க்கத்தை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். தனிமையிலே உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை யோசித்து பாருங்கள். நமக்கு யோசிப்பதற்கு நேரமில்லை. வியாபாரம், பொருளாதாரம், கணவன் மனைவி, மக்கள், இப்படியான வாழ்க்கையினுடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கை பயணத்தில் ஒரு நகர்தல். ஆனால் அதையெல்லாம் தாண்டி சிறிது அல்லாஹ்வை நோக்கி அல்லாஹ்வை பற்றி நினைத்து பாருங்கள். அல்லாஹ் பெரும் மாற்றங்களை உங்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்துவான்.
யஹ்யா இப்னு முஆத் இப்படியே சொன்னார்கள், உங்களுடைய உள்ளத்திலே மரணத்துடைய சிந்தனை விதைக்கப்பட்டு விட்டால் கண்டிப்பாக மூன்று விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படும். முதல் விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் ஏதாவது பாவங்களை செய்தால் துரிதமாக அல்லாஹ்விடத்திலே, விரைவாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பீர்கள். அதே போல உங்களுக்கு அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதை போதும் என்று சொல்லக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு மத்தியிலே உருவாகும். அதே போல நீங்கள் ஏதாவது நல்ல காரியங்களை முற்பட்டால் சுறுசுறுப்பாக ஆசையோடு விரைவாக அதை செய்ய முற்படுவார்கள். இந்த மூன்று விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்தும். எப்பொழுது மரணத்துடைய சிந்தனை விதைக்கப்பட்டால் அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்துவானாக, அல்லாஹ் பக்குவத்தை ஏற்படுத்துவானாக. வஹிர்தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.